அன்பான நல்வுள்ளங்களுக்கு வணக்கம். எளிய முறையில் வர்க்கமூலம் காணுதலை தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நடுவில் பூஜ்ஜியம் உள்ள மூவிலக்க எண்களினுடைய வர்க்கத்தை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நாம பார்க்க போறோம். நூத்தி எட்டு square, நடுவுல பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் இருக்கு. ஒண்ணு இல்ல, ஒண்ணுக்கு square கண்டுபிடிச்சுக்கோங்க, எட்டுக்கு square கண்டுபிடிச்சுக்கோங்க. அது தனியா முன்னையும் பின்னையும் தனித்தனியா கண்டுபிடிச்சுக்கணும். இப்போ ஒன்னையும் எட்டையும் பெருக்கி இரு மடங்கு ஆக்கிக்கணும். ரெண்டால் பெருக்கணும். ஒன்னையும் எட்டையும் பெருக்கி இரண்டால் பெருக்கணும். இப்போ ஒன்னு எட்டு ரெண்டு பதினாறு, எட்டெட்டா அறுபத்தி நான்கு. இதுல வந்து நூறு இருக்கிறதுனால நம்பர் வந்து என்னது நூறு அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம அழகா வந்து என்ன பண்ணோம், ரெண்டு ரெண்டு இலக்கங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். அப்ப ரெண்டு ரெண்டு இலக்கங்கள் எல்லாத்துலயுமே இருக்கிறதுனால நீங்க அப்படியே சேர்த்து எழுதிட்டா விடை வந்துடும். அடுத்து முன்னூற்றி ஆறு, மூணு square எடுத்துக்கோங்க, ஆறு square எடுத்துக்கோங்க. ஆறையும் மூணையும் பெருக்கி மூணையும் ஆறையும் பெருக்கி இரு மடங்காக்கணும். அப்போ மும்மூணு ஒன்பது, அரை மூணு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இப்போ இரண்டு இரண்டு இலக்கங்கள் இருக்கு. அப்போ நீங்க சேர்த்து எழுதிட்டா முடிஞ்சு போச்சு. இதுதான் வந்து முன்னூற்றி ஆறினுடைய வர்க்கம். ஒன்பதாயிரத்தி மூணினுடைய வர்க்கம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா ஒன்பது square மூணு square, ஒன்பதையும் மூணையும் பெருக்கி இரு மடங்கு ஆக்கிக்கணும். அப்போ ஒன்பத்தொன்பது எண்பத்தி ஒன்னு, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு, மும்மூணு ஒன்பது. இங்க ஒரு இலக்கம் தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஜீரோ சேர்க்கிறோம். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து எழுதிடணும். இதுதான் வந்து தொள்ளாயிரத்தி மூணினுடைய வர்க்கம். இப்ப எழுநூத்தி அஞ்சினுடைய வர்க்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு square அஞ்சு square தனியா முன்ன பின்ன கண்டுபிடிச்சுக்கணும். நடுவில் வந்து ஏழு இன்ட்டு அஞ்சு பெருக்கல் ரெண்டு, ஏழு அஞ்சு வரைக்கும் இரு மடங்கு ஆக்கணும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டும் எழுபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இரண்டு இரண்டு இலக்கங்களாக இருக்கு இல்லையா? அதனால நாம அப்படியே எழுதிக்கலாம். இதை வந்து ஐந்தில் முடியும் எண்கள் பார்த்தோம் இல்லையா, எழுபது இன்ட்டு எழுபத்தொன்னு அஞ்சு square, அந்த முறையிலையும் நாம வந்து செய்யலாம். அடுத்து நானூற்றி ஒன்னு square எப்படி கண்டுபிடிக்கிறது? நாலு square ஒன்று square, நாலு இன்ட்டு ஒன்று, அதை வந்து இரு மடங்கு ஆக்கிக்கிறேன். நானாங்கு பதினாறு, நாலு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ஓரம் ஒன்று. ஒரு இலக்கம் ஒரு இலக்கமா இருக்கு. அப்ப என்ன பண்ணிக்கணும்? ஜீரோ சேர்த்துக்கணும். ஏன் ஜீரோ சேர்த்துக்கிறோம் அப்படின்னா எல்லாமே மூவிலக்க எண்கள். சரியா? மூவிலக்க எண்கள், நூறை அடிப்படையாக கொண்ட எண்கள். அதனால ஒரு இரண்டு இலக்கங்கள் வரணும். அப்போ பதினாறு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று. அடுத்து இருநூற்றி ஒன்பதினுடைய வர்க்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ரெண்டு square ஒன்பது square, ரெண்டு இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ரெண்டு, இரண்டு நான்கு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, ஒன்பது ஒன்பது எண்பத்தொன்னு. இரு இலக்கம் இரு இலக்கமாக இருக்கிறது. இங்க ஒரு இலக்கம் தான் முன்னாடி ஜீரோ போட்டால் ஒண்ணுதான், போடலைன்னு ஒண்ணுதான். அதனால நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். இதுதான் வந்து நடுவில் பூஜ்ஜியம் உள்ள மூவிலக்க எண்களை அதனுடைய வர்க்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது எளிமையான முறையில அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தோம்.